தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய சில பல வேலைகளையும், மேயர் பிரியா அவர்கள் சொல்லிக் கொடுத்த டைரக்ஷனையும், அது மட்டும் இல்லாம இந்த தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய போராட்டத்தை தடுத்து நிப்பாட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்த தேன்மொழி அவர்களை பத்தியும், இந்த தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் யாருடையது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் தங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும்னு கிட்டத்தட்ட பதினான்கு நாட்கள் போராடினாங்க. அதுக்கு பின்பாக காவல்துறையை வைத்து அவர்களை வந்து அடக்குமுறைக்கெல்லாம் உள்ளாக்கப்பட்டு அவர்களை கைது பண்ணி அழைச்சிட்டு போனதை நம்ம பார்த்தோம். மறுநாள் காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர தினத்தன்னைக்கு வாழ்க முதல்வர் வாழ்க, ஐயா கருணாநிதியின் வழியில் வந்த ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாழ்க, கருணாநிதி பெற்றெடுத்த ஐயா தவ புதல்வன் மு க ஸ்டாலின் வாழ்க, முதல்வருக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம் அப்படின்லாம் அந்த வேலை பார்க்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் வந்து கையில ஒரு பதாதையை வச்சுக்கிட்டு முதல்வருக்கு வாழ்த்து இதெல்லாம் பார்த்தோம். அந்த இடத்துல மேயர் பிரியா அவர்கள் டைரக்ஷன் சொல்லி கொடுத்து, அதுவும் அந்த பதாதையை வந்து மறைச்சிக்கிட்டு, நீங்க இப்படி நடிக்காதீங்க, இப்படி பண்ணுங்க, இந்த டைலாக் சொல்லுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னதை நம்ம பார்த்தோம். அந்த ராம்கி என்விரோங்கிற நிறுவனத்தை பத்தி பேசுங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி தோணுதுன்னா, ஒரு அறத்தின் வழியில நின்று இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க. இந்த போராட்டம் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குன்னு ஒருத்தவங்க உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தா தேன்மொழி. தேன்மொழின்னு நீங்க ஒன்னே தேன்மொழி அப்படின்னு போயிடாதீங்க. இந்த தேன்மொழிங்கிறவங்க திமுகவினுடைய மகளிர் அணி அமைப்பை சார்ந்தவங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சேகர் பாபு அவர்களுக்கு ரொம்பவே நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த தேன்மொழி சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணுவதனால சென்னையில போக்குவரத்து இடையூறு இருக்குன்னு ஒரு மனுவை தாக்கல் பண்றாங்க. இந்த தேன்மொழி எங்க இருக்காங்கன்னா வாலாஜால இருக்காங்க. வாலாஜால இருக்கக்கூடிய இந்த தேன்மொழிக்கு சென்னையில ரிப்பன் மாளிகை முன்பு நடக்கக்கூடிய போராட்டம் இடையூறாக இருக்கான். அதனால இவங்க ஒரு வழக்கை தொடுக்க சென்னை உயர்நீதிமன்றமும் உடனே போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கு, உடனே அங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துங்க அப்படின்னு தமிழக அரசுக்கு சொல்ல, தமிழக அரசு என்ன பண்ணுது, உடனே தமிழக அரசினுடைய முதல்வர் யாரு, ஐயா மு க ஸ்டாலின்ல அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை வைத்து உடனடியாக அங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் எல்லாம் கைது பண்றாங்க. இது மட்டும் இல்லாம அந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக களத்துல போராடின இந்த சமூக ஆர்வலர்கள் இருக்காங்களே, அவங்க கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, அவங்கள அடிக்கிறது, அவங்கள அசிங்கப்படுத்துறது, அவங்கள வந்து வாகனத்துல ஏத்துனது, வழக்கறிஞரை போட்டு தாக்குறது, இப்படி பல வேலைகளை இந்த காவலர்கள் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திடீர்னு பாத்தீங்கன்னா உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு ஐயா சேகர் பாபு அவர்கள் நடத்தக்கூடிய தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அதோடைய நிகழ்வுல நான் போய் கலந்துக்கிறேன்னு உதயநிதி போய் கலந்துக்கிறாரு. என்னடா உதயநிதி இதெல்லாம் போய் கலந்துக்கிறான்னு பாத்தீங்கன்னா, அந்த தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் யாருடையதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஐயா சேகர் பாபு தான். சேகர் பாபு எல்லாத்தையும் வச்சிருக்காரு, அதுல ஒரு இதா தான் வச்சிருக்காரு இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்டா. நீங்க ஒன்னே தப்பா எதுவும் நினைச்சிடாதீங்க, நிறைய விஷயம் வச்சிருக்காரு. அதுல அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்டையும் ஐயா சேகர் பாபு அவர்கள் வச்சிருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல உடனே மறுநாள் காலையில சுதந்திர தினத்தன்னைக்கு அந்த டைரக்ஷன் காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு சினிமா இயக்குனர் என்ன பண்ணுவாங்க, வாங்க இந்த இடத்துல நில்லுங்க, இந்த டைலாக் பேசுங்க, கேமரா இங்க இருக்கும், நீங்க இந்த ஆங்கிள் அப்படி பேசுங்க, நாங்க அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லுவாங்களே, அந்த வேலையை மேயர் பிரியா அவர்கள் பண்ணியிருக்காங்க. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன கேள்வி தோணுதுன்னா, ஒரு அறத்தின் வழியில் நின்று போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை இழிவுபடுத்தும் விதமாக, கொச்சைப்படுத்தும் விதமாக சென்னை உயர்நீதிமன்றத்துல அவர்களுடைய போராட்டம் என்பது போக்குவரத்துக்கும் மக்களுக்கும் இடையூறாக இருக்குன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணாங்களே, அந்த தேன்மொழியை பார்த்து இந்த மக்களாகியவர்களும் நானும் என்ன கேட்கிறோம்னா, அந்த மக்கள் போராட்டத்தை நீங்க இழிவுபடுத்தும் வகையில அந்த போராட்டம் என்பது மக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறா இருக்குன்னு பண்ணீங்களே, இந்த ஆட்சி சரியில்லைன்னு ஒரு உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கல் பண்ண முடியுமா? இந்த ஆட்சியில என்ன நல்லா இருக்கு சொல்லுங்க பாப்போம். இப்ப நாங்க என்ன கேட்கிறோம், இப்ப தனியாருக்கு நீங்க கொடுத்துட்டீங்க, அந்த ராம்கி என்விரோங்கிற நிறுவனத்துக்கு நீங்க அந்த தூய்மை பணிகளை கொடுத்துட்டீங்க அப்படின்னா, அவன் என்ன ஆந்திரால திருப்பதி கோயில்ல போயிட்டு ஏதோ பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, இல்ல நாகூர் தர்கால போயிட்டு ஏதோ பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, இல்ல வேளாங்கண்ணி சர்ச்சில் போயிட்டு ஏதாவது பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு Tamil Nadu ல இருக்கக்கூடிய குப்பைகளை நான் தான் அகற்றுவேன், நான் தான் Tamil Nadu ட்டை சுத்தம் பண்ணுவேன்னு வந்திருக்காரா? இல்லையே. அவர் ஆந்திரால இருக்கக்கூடிய முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய கட்சியில ராஜ்யசபா எம்பியாக இருக்காரு. அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்திலே Tamil Nadu க்குள்ள வந்துட்டாரு. பல பிரச்சனைகள்ல உலக வங்கியே அந்த நிறுவனத்துக்கு பணம் எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிதி உதவி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேன் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் இதை மீண்டும் மீண்டும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த நிறுவனத்திற்காக போராடக்கூடிய மக்களை இழிவுபடுத்தி அந்த மக்களை அடித்து உதைத்து அவர்களை கைது செய்யக்கூடிய தேவை என்ன? அவர் ஆந்திரா இவரும் ஆந்திரா அப்படிங்கிற ஒரு இன பாசமா, அந்த இன உணர்வாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது மட்டும் இல்லாம நீங்க பாருங்க, குப்பை அள்ளுற கான்ட்ராக்ட் நாங்க கார்பரேட்டுக்கு கொடுத்துருவோம். அப்ப கார்பரேட்டுக்கு கொடுத்துருந்தீங்க, உடனே இவங்க ஒரு ஸ்கீம் அறிவிப்பாங்க. என்ன ஸ்கீம்? அந்த ஸ்கீம்லயும் ஸ்கேம் செய்வார் நம்ம ஐயா முதல்வர். இப்ப என்னன்னா காலை உணவு திட்டம். சரிப்பா, காலை உணவு திட்டம் நீங்க தனியாருக்கு கொடுத்துட்டீங்க. அந்த தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கு காலை உணவு திட்டத்தை அரசு ஏன் கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது மட்டும் இல்லாம இறந்து போயிட்டா பத்து லட்சம். அப்ப நீங்க பாருங்க, தூய்மை பணியில ஈடுபடக்கூடியவர்கள் இறந்து போனா, அந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இறந்து போனா அவங்களுக்கு பத்து லட்சம். ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு ஒருத்தன் இறந்து போனா அவனுக்கு பத்து லட்சம். இதுதான் சமூக நீதியா? எவனோ ஒரு தனி முதலாளி அவன் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக கள்ளச்சாராயம் காய்ச்சறான், அதை ஒரு நாய் போய் குடிக்குது, அதை குடிச்சுவிட்டு ஒரு நாய் சாகுது. அந்த நாய்க்கு பத்து லட்ச ரூபாய் கொடுக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் சென்னையை தூய்மையாக வைத்திருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பத்து லட்சம் பணியில இறந்து போயிட்டா. இல்ல இவர்களுடைய சீருடைய பாருங்க, அன்னைக்கு காலையில அந்த சுதந்திர தினத்து அன்னைக்கு காலையில தான் உடனே அப்படியே புது ட்ரெஸ் எல்லாம் தச்சு போட்டுக்கிட்டு ராம்கி என்விரோ அப்படின்னு போட்டுக்கிட்டு வராங்க போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க. இதுல மேயர் பிரியா அவர்கள் டைரக்ஷன் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு கேவலமான கீழ்த்தரமான ஒரு ஆட்சி நடத்துறதுன்னா இந்த திமுக ஆட்சி தாங்கிறது நமக்கு தெரியுது. இது மட்டும் இல்லாம பாருங்க, எல்லாமே தனியாருக்கு கொடுத்துறீங்க. தூய்மை பணியா தனியாருக்கு கொடுத்துறோம். அப்புறம் வந்து வேற என்ன, போக்குவரத்து தனியாருக்கு கொடுத்துடணும். இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடங்களை மூடிடணும். இதற்கு அந்த பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பிறப்பு விகிதம் குறைஞ்சு போயிடுச்சு, அதனால பள்ளிகளை மூட வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது. அப்ப நமக்கு என்ன கேக்குதுன்னா, குடிக்கிற விகிதம் குறைஞ்சு போச்சு, அதனால இந்த டாஸ்மாக் கடையை நாங்க மூட போறோம்னு ஏதாவது ஒரு டாஸ்மாக் கடையை Tamil Nadu ல மூடி இருக்கீங்களா? கேட்டா கேள்விக்கு பதில் இல்லை. அப்ப என்ன, பிறப்பு விகிதம் குறைஞ்சு போச்சுன்னா அப்ப நமக்கு என்ன கேள்வி தோணுதுன்னா, தனியார் பள்ளிக்கூடங்கள்ல மட்டும் எப்படி ஒவ்வொரு ஆண்டும் வந்து மாணவர்களுடைய சேர்க்கை வந்து அதிகரிக்குது, அப்ப இந்த நிறுவனம் யாருக்காக செயல்படுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இந்த ஆட்சி நடத்த தெரியல, ஆட்சியே எனக்கு பண்ண தெரியலன்னா ஆட்சியை விட்டு போயிடுங்க. என்ன சொல்லுன்னு தெரியலங்க. என்னன்னா தொடர்ச்சியாக நம்ம பல விஷயங்களை பேசுறோம். தொடர்ச்சியாக இந்த திமுக ஆட்சியில எல்லாமே தனியார் மயம். இப்ப மின்சாரம் எடுக்கணுமா தனியார்ட்ட கொடுத்துருவோம், குப்பைகள் அள்ளணுமா தனியார்ட்ட கொடுத்துருவோம், இப்ப பள்ளி கல்வித்துறையா நாங்க அதை மூடிடுவோம், டாஸ்மாக் துறையா அது பாட்டுக்கு பத்து ரூபா வாங்கணும் அது மட்டும் நாங்க வச்சுப்போம். இப்படி பல துறைகளை நாசமாக்கி இந்த திமுகனுடைய ஆட்சி சாதனை. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, குப்பை அள்ளக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் வேணும்னு போராடுறாங்க. அவங்கள அதுல நீங்க பணி நிரந்தரம் பண்ண முடியல. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தீங்க, அப்ப அதை நீங்க நிறைவேற்றல நாலரை ஆண்டுகளை. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, பணியில இறக்கும் போது இறந்து போயிட்டா பத்து லட்சம் நாங்க கடன் கொடுப்போம், அவங்க குழந்தைகளை வந்து இப்ப பள்ளிக்கூட செலவை நாங்க ஏற்றுப்போம், காலை உணவு திட்டம் கொடுப்போங்கிறீங்க. சரி, காலை உணவு திட்டம் நீங்க கொடுக்குறீங்க. இப்போ நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன அந்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்ற முடியல, கேட்டா நாங்க வாக்குறுதியை கொடுக்கலங்கிறீங்க. ஆனா இன்னைக்கு நீ புதிய வாக்குறுதி கொடுக்குறீங்களே, எதன் அடிப்படையில உங்களை நம்புவது? அப்ப என்னன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஏமாளிகள். நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, சுதந்திர தினத்தன்று சேகர் பாபு அவர்களுடைய கதை திரைக்கதை வசனத்துல மேயர் பிரியா அவர்களுடைய இயக்கத்துல அந்த நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வுல அந்த போராட்டத்துல ஈடுபட்டவங்க யாராவது வந்தாங்களா? வரல. அப்ப என்னன்னா, நீங்கள் அந்த ராம்கி என்விரோங்கிற ஒரு நிறுவனத்துக்காக தமிழ்நாட்டையே அடமானம் வைப்பீங்க. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த நிறுவனம் ஆந்திராவை சேர்ந்தது, தெலுங்கானால இருக்கக்கூடிய ஒருவருடைய நிறுவனம். அவர் வந்து ஒரு கட்சியினுடைய ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறார். ஒரு இன உணர்வோடு நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் அங்க கொடுத்துட்டீங்க. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம்? அப்ப தமிழ்நாட்டு மக்கள் ஈச்சவாயர்கள். உடனே ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அந்த தொழிற்சங்கனுடைய தலைவர்களை நாங்க பாக்குறோம், அந்த போராட்ட கழகத்தினுடைய தலைவர்களை நாங்க பாக்குறோம், அந்த ஒருங்கிணைத்த கூட்டத்தினுடைய தலைவர்களை சந்திச்சு நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம், நாங்க தேநீர் கொடுக்குறோம் அவங்களுக்கு, உடனடியாக அந்த மக்களை அழைச்சு காலை உணவு போடுறோம், புது யூனிஃபார்ம் தச்சு அந்த மக்களுக்கு கொடுத்துறோம். வெக்கமா இல்ல? இந்த தேன்மொழிங்கிறவங்க அடிக்கடி சேகர் பாபு அவர்களை சந்திச்சிருக்காங்க. இந்த வழக்கு தொடுத்தாங்களே தேன்மொழி, அவங்க அடிக்கடி சேகர் பாபு அவர்களை சந்திக்கிறாங்க. ஒரு கட்சியினுடைய மகளிர் அணி பொறுப்பாளராக இருக்காங்க. அவங்க போய் வழக்கு தொடுக்கிறாங்க. இதற்கு ஐயா சேகர் பாபுவும் உடந்த கேவலமா இல்ல? உடன்பிறப்புனாலே கேவலம். இதுல பாருங்க, I periyasamy இருக்காருல்ல, I periyasamy அவர்கள் வீட்டுல E D raid நடக்குதுங்க. அங்க போயிட்டு போராட்டம் பண்றான். என்ன போராட்டம் பண்றான்னா, வாசல்ல உட்காந்து நாங்கள் இந்த சிஆர்பிஎஃப் வீரர்களை உள்ள அனுமதிக்க மாட்டோம் சோதனைக்குன்னு போராடுறாங்க. ஏன்டா இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு போராடணும்டா திமுக ஊப்பி ஊப்பினா உடன்பிறப்பு. நீங்க வந்து ஊப்பினா தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த உடன்பிறப்புகள்லாம் இந்திய எதிர்ப்புக்காக போராடினவன். ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து தண்டவாளத்தை தலையை வச்சு படுத்தாரு. ஆனா அவர் வச்ச நேரமும் என்னமோ தெரியல, ட்ரெயின் வேற ஒரு தண்டவாளத்துல போயிடுச்சு. அன்னைக்கே அந்த ட்ரெயின் அந்த தண்டவாளத்துல வந்துருந்துச்சுன்னா நினைச்சு பாருங்க கதையை. அப்ப தொடர்ச்சியாக இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை உருவாக்குறீங்க. எதுக்காகலாம் போராடினாங்க? இன்னைக்கு வந்து E D raid நடக்குது, அதனால நாங்க உள்ள அதிகாரிகளை விட மாட்டோம்னு போராட்டம் பண்றாங்க. நீ கொள்ளை அடிச்சுக்கோ, கொலை பண்ணிக்கோ, ஊழல் பண்ணிக்கோ, லஞ்சம் வாங்கிக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா நீ என் கட்சிக்காரன், உனக்காக நான் வந்து போராடுவேன். எனக்கு வந்து டீ, காஃபி, லெமன் சோறு, தயிர் சோறு, சாம்பார் சோறு எல்லாம் போட்டுரு, பரவாயில்ல, எல்லாம் ஓடிவாங்க ஓடிவாங்க. I periyasamy வீட்டுல E D raid நடக்குதான், இன்னைக்கு எப்படியும் ஒரு கோட்டரம் கோழி பிரியாணி கிடைக்குன்னு எல்லாம் வந்து உட்காந்துறான். கேவலமா இல்ல? எப்பேற்பட்ட உடன்பிறப்புகள் நீங்க. அந்த உடன்பிறப்புகள் இன்னைக்கு ஐ பெரியசாமிக்கு முட்டு கொடுத்துட்டு வீட்டு வாசல்ல போய் உட்காந்துட்டு இருக்கான். I periyasamy எங்கன்னா ஏசி ரூம்ல உள்ள உட்காந்துருக்காரு. ஆர்டர் பண்ணிட்டாரு, சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டாப்ல, அடுத்து சரக்கு ஆர்டர் பண்ணிட்டாப்ல, எல்லாம் வந்துடும். ஏற்கனவே செந்தில் பாலாஜி வந்து E D raid நடக்கும்போது இதே தான் பண்ணாங்க. செந்தில் பாலாஜியை கொண்டு போய் உள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்முனாங்க. அதை பார்க்கும் போதாவது ஐ பெரியசாமிக்கு பயம் வர வேணாம், டேய் கூட்டத்தை கூட்டாதீங்கடா, தயவு செஞ்சு எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு.
ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலையில உடன்பிறப்புகள் போயிட்டாங்கன்னு தெரியல. முட்டுனால முட்டு அப்படிப்பட்ட முட்டு கொடுக்குறாங்க. இந்த மாரி முட்டை இந்த உலகத்துல எவனுமே கொடுக்க முடியாது. அப்ப நமக்கு என்ன கேள்வி தோணுதுன்னா, எல்லாத்தையுமே நீங்க தனியார்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் எதற்காக ஒரு மேயர், ஒரு மாமன்ற உறுப்பினர், எதற்காக ஒரு தேர்தல்? இப்ப நீங்கள் என்ன வேண்டாலும் நீங்க பண்ணுவீங்க. தனியாருக்கு கொடுக்கணும்னா உங்களுக்கு லாபம் வரணும்னா உங்களுக்கு கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் இதை தாண்டி வேற எதுவும் தெரியாது. உங்களுடைய கலெக்ஷனுக்காக இந்த மக்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்கன்னா அப்ப நாங்க யார்கிட்ட போய் முறையிடுவோம்? எவ்வளவுதான் நாங்களும் பேச முடியும், எவ்வளவுதான் அந்த மக்களும் போராடுவாங்க. எந்த ஒரு மானமுள்ள ஒரு தூய்மை பணியாளராவது இவர்கள் கொடுத்த அந்த சோத்துக்கு போய் நிற்பான கியூல சொல்லுங்க? அவன் உரிமைக்காக போராடுறான், எனக்கு பணியை நிரந்தரம் பண்ணுன்னு உரிமைக்காக போராடுறான். நீ என்னன்னா உணவு போடுறாங்கிற நக்கல் பண்ணிக்கிட்டு, நையாண்டி பண்ணிக்கிட்டு, எகத்தாளம் பண்ணிக்கிட்டு இந்த சேகர் பாபு எதுக்கு எடுத்தாலும் மேயர் பிரியா கூடிய ஜோடியாக சுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஜோடியா தான் சுத்துறாரு. ஏங்க அந்த துறையினுடைய அமைச்சர் அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய வேலைகளை பார்க்க மாட்டாரா? எல்லா துறைக்கும் அவரு தான். பொதுப்பணித்துறையா அவரு தான், ஊரக உள்ளாட்சி துறையா அவரு தான், நீர்வளத்துறையா அவரு தான், போக்குவரத்து துறையா அவரு தான், பத்திரப்பதிவு துறையா அவரு தான், பால்வளத்துறையா அவரு தான், நெடுஞ்சாலைத்துறையா அவரு தான், எல்லா துறைக்கும் அவரு தான். கடைசியில அவரு தான் நான் தான் முதல்வர்னு வந்து கையெழுத்து போட போறாரு. ஐயா ஸ்டாலின் கவனமா பாத்துங்க. அதுக்கப்புறம் உங்க பதவியில வந்து நான் தாங்க முதல்வர், எல்லா துறைக்கும் நான் தான் அமைச்சரா இருக்கேன், நான் தான் முதலமைச்சர் சொல்லி எதாவது கையெழுத்து கையெழுத்து போட்டுற போறாரு. அப்புறம் அந்த திட்டங்கள் செல்லாம போயிடும். இப்படி பல விஷயத்த இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு ஆத்திரங்கள், கோபங்கள் நமக்கு வருது. அப்ப என்னன்னா திமுக ஆட்சி என்பது ஒரு இழிவான, கேவலமான, மட்டரகமான ஒரு ஆட்சி. இவங்க Tamil Nadu ல தமிழை வாழ வைக்க மாட்டாங்க, ஆனா சரக்குக்கு பேரு வீரன்னு பேர் வைப்பாங்க. இதுதான் இவங்க ஆட்சி. ஆனா இவங்க தமிழ் மொழியை வாழ வைப்பாங்க, ஆனா கே டிவி, சன் டிவி, ஜெய இப்படிலாம் வச்சுப்பாங்க. பாருங்க, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் சிகப்பு பூதம்னு வச்சுப்பாங்க, தமிழ்ல பேர் வைக்க மாட்டான். ஆனா குடும்பத்துல மட்டும் உதயநிதி, இன்ப நிதி, துயர நிதி, துயராத நிதின்னு பேர் வச்சுப்பான். ஆனா இங்க பேர் வேடானா தமிழை வாழ வைக்க மாட்டேன். எப்படி இந்த சொன்னால ரெயின்போங்கிறத தமிழ்ல எழுதுங்க, ரெயின்போ அப்படின்னு தமிழ்ல எழுதுங்கடா இருப்பாங்க. அப்பேற்பட்ட முதல்வர் வச்சுக்கிட்டு இதெல்லாம் எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. ஒரு பக்கம் E D raid கேட்டா உடனே வந்து நாங்கள் இந்த தேர்தல் முறைகேடுகளை மறைப்பதற்காக E D raid அனுப்புறாங்க. அடே, E D raid தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. ஊழல் பண்ற நீ ஒன்ன தேடி தான்டா வரும் E D raid. அப்ப என்ன? அப்ப இந்த ஆட்சி நடத்தவும் தெரியல, அதிகாரமும் பண்ண தெரியல, இந்த மக்களை வைத்து எப்படி ஒரு அரசை நடத்த வேண்டும் என்று எதுவுமே தெரியாத ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆட்சியில உட்கார்ந்துருக்காருன்னா அது யாருக்கு வெக்கக்கேடுன்னா Tamil Nadu மக்களுக்கு தான் வெக்கக்கேடு. கொடுக்கிற ஐநூறுக்கு ஆயிரக்கும் நீங்கள் எப்போது உங்கள் வாக்குகளை விற்பனை செய்கிறீர்களோ அப்போதெல்லாம் இதே போல ஒரு அதிகாரம் இல்லாம ஒரு ஆட்சி பண்ண தெரியாத ஆட்கள் தான் வந்து உட்கார்றாங்க. எதுவுமே இல்லை, ஒரு அதிகாரம் கிடையாது. யார் யாரும் அதிகாரம் பண்றான். அமைச்சர் சேகர் பாபுலாம் மிரட்டுறாரு பத்திரிகையாளர் பத்தி. நீ எந்த பத்திரிகை, உனக்கெல்லாம் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதுப்பா. என்னங்க என்ன ஆட்சி இது? இப்படியே போயிட்டு இருந்தா மக்களாகி நம்ம என்ன பண்ணோம்? கடைசியில கொஞ்சம் வாய்க்கு அரிசி தூக்கி வாயில போட்டு படுத்துக்க வேண்டியதான். இதுதான் நடக்கும். அதுதானே நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த தேன்மொழிங்கிறவங்க தான் இந்த பிரச்சனையை வந்து உயர்நீதிமன்றத்து வரைக்கும் கொண்டு போறாங்க. அப்ப இதுக்கு பின்னால திமுக உடன் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லா வெளி வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அப்ப தொடர்ச்சியாக இந்த பிரச்சனைகள்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? போங்கடா நீங்களும் உங்க ஆட்சி உங்க மண்ணாங்கட்டியும் தோணுதா இல்லையா? எவ்வளவு ஒரு நாடகம்.
ஆரம்பத்துல இருந்தே விளம்பர மாடல் அரசு தான் இது. இப்போ டைரக்ஷன் போயிட்டாங்க. முன்னாடி அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ சினிமா விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த ஆட்சி இந்த தேர்தலோடு புறக்கணித்து வீட்டுக்கு அனுப்பணும். இல்லைன்னு வச்சுங்க நம்ம போய் படுத்துக்க வேண்டியதான் எங்கேயாவது சுடுகாடு பக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.